விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து விவசாயிகள் பயன்பெறும் வகையில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு உரம் அல்லது வந்து ஒரு பயிர் செய்கிறோம் அப்படின்னா அது வந்து எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த உரங்கள் போடணும், எந்தெந்த மருந்து அடிக்கணும், என்ன காரணத்துக்காக அந்த உரங்கள் போடுறோம், அந்த உரத்தில் உள்ள சத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து நம்ம விளக்கமாக நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்டு வரோம். அந்த வகையில் வந்து மருந்துகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். அந்த அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கறது வந்து மருந்து, ஒரு ஒரு மருந்தாக வந்து பார்த்துட்டு வரோம். அந்த இதில் வந்து புரோபினோபாஸ். இந்த புரோபினோபாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து நம்ம பார்த்துருப்போம். புரோபினோபாஸ் ஃபிஃப்டி ஈசி அப்படிங்கிற பேரில் வந்து வரும். இதனுடைய பயன்கள் என்ன, இது எதுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் வந்து நம்ம விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்துடலாம். முதல்ல வந்து புரோபினோபாஸ் ஃபிஃப்டி ஈசி அப்படிங்கிற மருந்தினுடைய டைப் வந்து பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட பூச்சியினுடைய நரம்பு மண்டலத்தை பாதிப்படைய செய்து அதை வந்து செயலிழக்க செய்து அந்த பூச்சியை வந்து இல்லாமல் செய்வது தான் இந்த புரோபினோபாஸ் மருந்தினுடைய வேலை. இது வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையான பூச்சிகள்லாம் கட்டுப்படுத்துது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜாசிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்து பூச்சிகள், அப்புறம் சாறு உறிஞ்சக்கூடிய வகையிலான பூச்சிகள், குறிப்பாக thrips போன்ற பூச்சிகள், அப்புறம் வந்து த்ரிப்ஸ்னால் வால்பேன் அது போன்ற பூச்சிகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டனில் பருத்தியில் வரக்கூடிய பால்வாம் பால்வாம்னு சொல்லுவோம் அந்த பூச்சி, அதாவது காய்ப்புழுக்கள், அப்புறம் வந்து பல வகையான சிறிய புழுக்கள் மற்றும் பெரிய புழுக்கள், இந்த மாதிரி எல்லா வகையான புழுக்களையும் கட்டுப்படுத்துறதுக்கு இந்த புரோபினோபாஸ் வந்து நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். சரி, இந்த புரோபினோபாஸ் வந்து அதிகமாக வந்து என்னென்ன பயிர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பருத்தி கொடுக்குறாங்க, அப்புறம் காய்கறி பயிர்களுக்கு கொடுக்குறாங்க, அப்புறம் நெல் பயிர் கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து பூஞ்செடி வகையில் பூஞ்செடி வகைகளில் குறிப்பாக வந்து சாமந்தி தவிர்த்து, சாமந்தி மேரிகோல்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் தவிர்த்து நம்ம வந்து மற்ற பூக்கள் எல்லாம் குறிப்பாக மல்லி அதுக்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. முல்லைக்கு வந்து கொஞ்சம் கம்மியான டோஸ் கொடுப்பாங்க, இல்லைன்னா அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மருந்தினுடைய எஃபெக்டில் வந்து பூக்கள் வந்து கலர் மாறிடக்கூடாது அப்படின்றதுனால வந்து ரொம்ப ஹெவியான டோஸ் வந்து கொடுக்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் எல்லாம் கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் சிறிய வகை புழுக்கள், வண்டுகள், அப்புறம் வந்து அந்த பயிர்களை பாதிக்கக்கூடிய வண்டுகள்லேருந்து எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி அந்த பூச்சிகள் மற்றும் புழுக்களுடைய முட்டைகளை வரைக்கும், இளநிலை மற்றும் முட்டைகள் வரைக்கும் இல்லாமல் செய்துவிடும். இந்த புரோபினோபாஸ் வந்து ஒரு வைடு ஸ்பெக்ட்ரம் மருந்து அப்படின்னு மாதிரி சொல்லலாம். இந்த நிறைய ஒரு நிறைய பூச்சிகளை கட்டு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாக வந்து பயன்படுது. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து புழுக்களை இப்போ கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் புழுக்களாக இருந்தால் நம்ம வந்து தாராளமாக இந்த புரோபினோபாஸ் மட்டும் கொடுத்தா கூட போதும். அதே வந்து இந்த கொஞ்சம் பெரிய சைஸான புழுக்கள், குறிப்பாக வந்து இந்த ஆர்மி வாம்னு சொல்லுவோம், படைப்புழு, அந்த மாதிரியான டைப்பில் உள்ள புழுக்கள், அந்த அந்த புழுக்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கும்போது பெரிய வகையான புழுவாக இருந்துச்சுன்னா அது கூட வந்து நம்ம வேற ஒரு மருந்தையும் சேர்த்து ஆட் பண்ணி கொடுக்குறது வந்து நல்ல ரிசல்ட் வந்து இருக்கும். அப்படி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா புரோபினோபாஸ் கொடுக்கும்போது அது கூட வந்து எமாமெக்டின் அப்படிங்கிற மருந்து சேர்த்து கொடுக்கலாம். அல்லது புழுக்களை கட்டுப்படுத்தக்கூடிய வேற ஒரு மருந்து கொடுக்கும்போது அது கூட சேர்த்து கொடுக்கலாம். குறிப்பாக வந்து இண்டோக்சக்கார் அல்லது நவலூரான் அந்த மாதிரியான மருந்துகள் கொடுக்கும்போது அது கூட வந்து சப்போர்ட்டுக்கு இந்த புரோபினோபாஸையும் சேர்த்து இரண்டு மருந்தாக காம்பினேஷன் கொடுக்கும்போது இந்த பெரிய வகையான புழுக்களையும் மிக எளிமையாக கட்டுப்படுத்தலாம். சரி, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பயிர் கொடுக்க போகிறோம். உதாரணமாக நெல்லுக்கு அல்லது பருத்திக்கு அல்லது காய்கறி கொடுக்குறோம் அப்படின்னா என்ன டோஸ் கொடுக்குறது, எவ்வளோ கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மில்லி வரைக்கும் நம்ம இந்த புரோபினோபாஸை வந்து பயன்படுத்தி கொடுக்கலாம். இது கூட வந்து நம்ம வேறு மருந்துகள், குறிப்பாக அசிபேட் போன்ற மருந்துகளை நம்ம சேர்த்து தாராளமாக இந்த புரோபினோபாஸ் கூட கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது இந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் வந்து முழுமையாக கட்டுப்படுவதுன்னு நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக வந்து இந்த த்ரிப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மல்லியில் வரும், அப்புறம் வந்து மிளகாயில் வந்து அதிக அளவில் அந்த த்ரிப்ஸ்லாம் வரும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம புரோபினோபாஸை பயன்படுத்துறது மிகச்சிறப்பாக பயனளிக்கும். அது மாதிரி வந்து சிறிய வகையான புழுக்கள் வந்து எல்லா பயிர்லையுமே இருக்கும், நம்ம தெரியும். காய்கறி பயிர்கள்லேருந்து ஆரம்பித்து அந்த வண்டுகள், புழுக்கள் இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம அதிகபட்சம் நெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது மருந்து, இரண்டாவது டோஸ் கொடுக்கக்கூடிய மருந்து வந்து நம்ம இந்த புரோபினோபாஸை பயன்படுத்துறது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி உளுந்து, நிலக்கடலை போன்ற பயிர்களில் வந்து புழுக்கள் வந்து குறிப்பாக ஒரு முப்பது நாட்களுக்கு மேற்பட்டு வரக்கூடிய புழுக்கள், முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் வரக்கூடிய புழுக்கள் வந்து இந்த புரோபினோபாஸ் வந்து அந்த ஒரு மீடியம் சைஸான புழுக்களுக்கு மிகச்சிறப்பாக கட்டுப்பாட்டை கொடுக்கும். சரி, மீடியம் சைஸான புழு தாண்டி வேறு எதுவும் கொஞ்சம் பெரிய சைஸ் புழுவாக இருக்குது அப்படின்னா வந்து நம்ம இந்த புரோபினோபாஸ் கூட இமாமெக்டின் பென்சோயேட் அல்லது ஏற்கனவே சொன்ன மாதிரி இண்டோக்சோகார்ப் அல்லது நவலூரான் போன்ற மருந்துகளை சிறிதளவு சேர்த்து கொடுப்பதும் இந்த புழுக்களை வந்து மிகச் சிறப்பாக கட்டுப்படுத்தும். அது மாதிரி காட்டன், பருத்தியில் வரக்கூடிய காய்ப்புழுக்கள், க பருத்தியில் வரக்கூடிய காய்ப்புழுக்களை கட்டுப்படுத்துவதற்கு இந்த புரோபினோபாஸ் மிகச் சிறப்பாக பங்காற்றும். அது மாதிரி வந்து மல்லியில் வரக்கூடிய மொட்டு புழுக்கள், மல்லியில் வரக்கூடிய மொட்டு புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புரோபினோபாஸ் மிகச் சிறப்பாக இது பண்ணும். ரெண்டு மூணு மருந்து காம்பினேஷனில் கொடுப்போம். அது கொடுக்கும்போது சிறிதளவு புரோபினோபாஸும் சேர்த்து கொடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அது மாதிரி வெண்டை, அவரை போன்ற காய்கறி பயிர்களுக்கு வந்து இது மிகச்சிறப்பான ஒரு கண்ட்ரோலை வந்து கொடுக்கும். அது மாதிரி கத்திரியில் வந்து வரக்கூடிய காய்ப்புழுக்கள், கத்திரியில் வரக்கூடிய குருத்து புழுக்கள் மற்றும் காய்ப்புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம ஏதாவது மெயினான மருந்து கொடுப்போம். உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இண்டோக்சோகார்ப் அல்லது வந்து எஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு அது கொடுக்கும்போது அது கூட சிறிதளவு புரோபினோபாஸ், அதாவது ஒரு பதினஞ்சு மில்லி இருபது மில்லி அளவுக்கு சேர்த்து கொடுப்பது வந்து இந்த கொசுக்கள், சாறு உறிஞ்சக்கூடிய கொசுக்கள், வெள்ளை கொசுக்கள் மற்றும் த்ரிப்ஸ், அப்புறம் வந்து கத்தரியில் வரக்கூடிய காய்ப்புழுக்கள் மற்றும் குருத்து புழுக்கள் அதெல்லாம் வந்து மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தும். அந்த சில வகையான வண்டுகள் வந்து வரும் கத்திரிலாம், அதெல்லாம் வந்து கட்டு அந்த வண்டு அந்த ஹடாபீட்டில்னு சொல்லுவோம். ஹடாபீட்டில்னு சொல்லக்கூடியது வந்து ஹீனோசெஃபிலாக்னா விஜிங் டேட்டா பங் டேட்டா அப்படிங்கிற என்டமாலஜிக்கல் நேம், பூச்சிகள் பேரை கொண்ட அந்த புள்ளி வண்டு, அதை கட்டுப்படுத்துறது கூட இந்த புரோபினோபாஸ் வந்து நம்ம பயன்படுத்தலாம். கத்தரியில் வந்து ஆரம்ப நிலையிலே வரும். நம்ம கத்தரி நட்டு ஒரு முப்பது நாட்களுக்கு மேலே அந்த மருந்து வந்து பயன்படுத்தலாம். அது மாதிரி மல்லியில் வந்து நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி மருந்து அடிச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ நடுவில் நடுவில் வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு காம்பினேஷன் கொடுக்கும்போது அதில் வந்து இந்த புரோபினோபாஸை சிறிதளவு சேர்த்து கொடுக்குறதுக்கு நம்ம நமக்கு லோ பட்ஜெட்டில் அந்த புழுக்கள் மற்றும் மொட்டு புழுக்கள் மற்றும் பல வகையான சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த புரபினோபாஸ் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுக்கும்போது நம்ம வந்து கொடுக்கலாம். தாராளமாக நீங்கள் மற்ற மருந்து கூட சேர்த்து கொடுக்க போகிறீங்க புரபினோபாஸ் அப்படின்னா தாராளமாக பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மில்லி போதும். அல்லது வந்து நான் சிங்கிளாக புரொபினோபாஸ் மட்டுமே கொடுக்க போகிறேன் அப்படின்னா வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு மில்லி பத்து லிட்டர் தண்ணிக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது சிங்கிள் மட்டுமே வேண்டாம், நான் வேறு ஏதாவது சேர்த்துக்கணும், தாராளமாக எமாமெட்டின் அல்லது அசிபேட் போன்ற மருந்துகளை சிறிதளவு சேர்த்து கொடுக்கும், பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் அந்த மாதிரி சேர்த்து கொடுக்குறது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். புழு எல்லாமே வந்து உளுந்துலாம் வந்து பெரிய சைஸில் வரும். ஒரு ஸ்டேஜ், குறிப்பாக வந்து பூக்கள் வரக்கூடிய ஸ்டேஜ் அல்லது காய்கள் வரக்கூடிய ஸ்டேஜில் வந்து உளுந்தினுடைய காய்களை சாப்பிட்ரும், அந்த உளுந்தினுடைய தலைகளை எல்லாம் முழுசாக சாப்பிட்ரும். அது மாதிரி மணிலாவிலையும் அந்த மாதிரி நிலக்கடலையும் வரும். அந்த மாதிரி வரும்போது நிறைய சாப்பிடுது அப்படின்னா நம்ம வந்து ஒரு பவரான மருந்து தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். குறிப்பாக வந்து இண்டோக்சகார்ப், நவ்லூரான் அல்லது எமாமெட்டின் வித்து நவ்லூரான் அல்லது நவ்லூரான் ப்ளஸ் இண்டோக்சகார்ப் அல்லது தனியாக வரக்கூடிய நவ்லூரான் இண்டோக்சகார்ப் இந்த மாதிரி ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்கும். அது வந்து மொத்தமாக வந்து நம்ம அதை கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா விலைகள் சற்று அதிகமாக இருக்கும். அப்போ அதில் ஏதாவது பட்ஜெட் கொஞ்சம் குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நவ்லூரான் கூட கொஞ்சம் அளவுக்கு வந்து குறைச்சிட்டு அது கூட வந்து கொஞ்சம் சிறிதளவு புரோபினோபாஸ் அந்த மாதிரி சேர்த்து ஒரு காம்பினேஷனில் கொடுக்கலாம். அல்லது புரோபினோபாஸ் வித் வந்து எமாமெக்டின் பெ பென்சோயிட் அந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு மிக மிகச்சிறப்பாக கட்டுப்பாடு வரும். இதில் வரக்கூடிய காய்ப்புழுக்கள் மற்றும் மல்லியில் வரக்கூடிய மொட்டு புழுக்களை வந்து மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அது மாதிரி நீங்கள் குறிப்பாக நிறைய வந்து அடிக்கடி மருந்தடிக்கக்கூடிய பயிர்கள், அதில் வந்து மிளகாய் வரும், கத்தரி வரும், அதே மாதிரி மல்லி வரும். இந்த மாதிரி பயிர்களுக்கு நீங்கள் அப்பப்போ புரோபினோபாஸ் கொடுக்குறது மூலமாக பெரிய பூச்சிகள் மற்றும் புழுக்களை கட்டுப்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் அதனுடைய இளநிலைகள் மற்றும் முட்டைகள் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த புரோபினோபாஸுக்கு இருக்குது. அது மாதிரி வந்து தாராளமாக வந்து லோ பட்ஜெட் மருந்துனால இதை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். முக்கியமான விஷயம், இது லோ பட்ஜெட் மருந்துனாக்கா நம்ம வந்து அளவுகளை வந்து அதிகமாக வச்சு அடிச்சிடக்கூடாது. எப்போவுமே கடைக்கார்ட்ட கேட்டுக்கணும். இல்லைன்னா நம்ம சொல்கிறபடி லிட்டர் தண்ணிக்கு நம்ம என்ன சொல்கிறோம், இருபத்தஞ்சி முப்பது மில்லி, அந்த முப்பத்தஞ்சு மில்லி வரைக்கும் சில பயிர்களுக்கு சொல்லுவோம். அந்த டோசேஜ்லேயே நம்ம அடிக்கணும். நம்ம அளவுகளை கூடுதலாக வச்சு அடித்தோம்னா சில நேரங்களில் வந்து அந்த பயிர்களை வந்து ஸ்கார்ச்சிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பயிர்கள் வந்து இரண்டு நாள் வந்து வாடியது போன்ற அல்லது வந்து அந்த இலைகளுடைய ஓரங்கள் அப்படியே காய்ந்தது போன்ற தோற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மருந்தினால் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி கொடுக்காம கரெக்டான அளவில் கொடுத்தா இது ஒரு மிக குறைந்த விலையில், இப்போ இருக்கிற ஸ்டேஜுக்கு குறைந்த விலையில் உங்களுக்கு நல்ல பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. அது மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடியது வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் அதெல்லாம் வந்து எங்களுக்கு புரியுது, ஆனால் இருந்தாலுமே இது என்ன கம்பெனியில் வர்றது நல்லாயிருக்கும், எந்த கம்பெனி சிறந்த கம்பெனி, அந்த பர்சன்டேஜ்லாம் இதில் கரெக்டாக இருக்கும், அதை வந்து நான் எப்படி பார்த்து வாங்கி வாங்கிக்கிறது, அதில் வந்து நான் எவ்வாறு இதை தேர்வு செய்வது அல்லது எங்கே சென்று வாங்குவது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள்.
கால் பண்ணி எடுத்து பேசும்போது நான் வந்து எல்லா டைம்லையும் எடுத்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. ஏன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கிறனால எல்லா டைம்லையும் எடுத்து வந்து பதில் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இல்லை, இல்லை ஃப்ரீயாக பேச முடியறதில்லை. அதனால் வந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. நான் உங்களுக்கு மெசேஜை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கொரியரில் வந்து அதிகபட்சம் ஒரு நாள் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அனுப்பிட்டுருக்கோம். உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு நாள் கிடைக்கிற மாதிரி நான் அனுப்பி வைக்கிறேன். அதே மாதிரி வீடியோ பார்க்கும்போது நம்ம வந்து விவசாயிகள் வந்து ஒரு விழிப்புணர்வு, விவசாயிகளுக்கு வந்து நிறைய விழிப்புணர்வான வீடியோ, அது நிறைய வந்து தகவல்கள் சொல்லணும், நிறைய டெக்னிக்கல், குறிப்பாக வந்து தொழில்நுட்ப தகவல்கள். ஒரு உரம், ஒரு பொட்டாஸ் அல்லது வந்து ஒரு ஃபேக்டம்பாஸ் அப்படின்னா அதில் எந்த வகையான உரங்கள் இருக்குது, அது என்ன சத்துக்களாக வந்து இருக்குது, அதை வந்து பயிர்கள் எப்படி எடுத்துக்கும், அது எந்த காலகட்டங்களில் கொடுக்கணும் அப்படின்ற முதற்கொண்டு எல்லாமே சொல்கிறோம். அந்த மாதிரி மருந்துகள்னால் அதனுடைய அளவுகள் எவ்வளோ குறைந்த செலவில் வந்து நீங்கள் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய விவசாயிகளுக்கு நிறைய புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விவசாயத்தை ஒரு விவசாயத்தை வந்து ஒரு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தொழில்நுட்பத்தை வந்து செய்யலாம். இதனால் வந்து நம்ம பணம் வந்து வீணாக விரயமாவது தவிர்க்கப்படும். அது மாதிரி வந்து கரெக்டான மகசூல், நல்ல மகசூல் எடுக்கக்கூடியது, குறைந்த செலவில் ஒரு நல்ல தொழில்நுட்பத்தோடு நம்ம வந்து விவசாயத்தை பண்ண முடியும், அதிக மகசூல் எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் பார்க்கும்போது இதை வந்து ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது குறிப்பாக வந்து வாட்ஸ்அப்பில் அல்லது உங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள் அல்லது விவசாய குழுக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். ஏன்னா ஒரு நல்ல தகவலை நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம புதிதாக ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறோம், அல்லது வந்து அவங்களுக்கு வந்து நம்ம செலவே இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச ஒரு நல்ல உதவியை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி ஒரு லைக் பண்ணிங்கன்னா அது வந்து இன்னும் புதிய விவசாயிகளை சென்றடையும் இந்த மெசேஜ் வந்து அதன் மூலமாக அவங்களும் பயனடைவாங்க. ஸோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.